இந்த இடத்துல என்ன கிரகம் இருந்தா இந்த பலன்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம பொதுவா சொன்னாலுமே, உங்க தனிப்பட்ட ஜாதகத்த பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். இப்போ குரு பகவான் ஆறாம் இடத்த பார்க்கிறார், எட்டாம் இடத்த பார்க்கிறார், பன்னிரெண்டாம் இடத்த பார்க்கிறார் அப்படின்னா, அந்த பாவத்த வளர்த்து விடுவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே சமயத்தில் அவர் பார்க்கக்கூடிய பாவம் திதிசூன்யமாக இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்ப பொதுவா எந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நன்மைகளும் நடக்கும், நன்மைக்கு புறம்பான பலன்களும் நடக்கும். எந்த பலன் தீர்மானம் பண்றதா இருந்தாலும் உங்க சுய ஜாதகம் மட்டுமே அதோடைய இறுதி பலனை முடிவு செய்யும் அப்படிங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குது, எந்த கிரகம் எப்படி இருக்கு, எந்த தசாபுத்தி நடக்குது, இந்த காலகட்டத்துல என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத கன்ஃபார்மா உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் தீர்மானமாக சொல்ல முடியும். பொதுவான தகவல்களை போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். பொதுவான தகவல் எதுக்கு சொல்றதுன்னா, ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்றது. பலன் வேண்டுமானால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.